ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து செவ்வாழை மாப்பிள்ளை ஜூஸ் போட போகிறோம்ப்பா. வாங்க பார்க்கலாம். பார்க்கலாம். செவ்வாழைப்பழம் மூணு எடுத்திருக்கோம். அதை வந்து தொலியை நம்ம உரிச்சுக்குவோம், நறுக்கிடுவோம். இப்போ செவ்வாழைப்பழம் மூணையும் நறுக்கிட்டோம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுருவோம் இந்த மூணு பழத்தையும். செவ்வாழைப்பழம்ப்பா உடம்பு நல்லா வெயிட் போடும், ஆண்மைக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது, உடம்புக்கே நல்லதுப்பா. நம்ம டெய்லி இப்படி ஜூஸ் போட்டு குடிக்கிற நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு பாதாம் எடுத்து ஊற வச்சுருக்கேன்ப்பா, அதை போட்டுக்குருவோம். முந்திரி எடுத்து ஒரு இருபது முந்திரி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கோம்ப்பா, அதையும் போட்டுக்குருவோம். அத்திப்பழம் வந்து ஒரு நாலு எடுத்து ஊற போட்டு வச்சுருந்தேன்ப்பா, அதையும் இதோட கொஞ்சம் தண்ணி இருக்குது அதோட ஊற்றிக்கிடுவோம். பிஸ்தா ஒரு ஏழு எட்டு பிஸ்தா எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குருவோம். பிஸ்தா, கருப்பு திராட்சை, உடஞ்ச திராட்சை இருக்குங்க பார்த்தீங்களா, அதையும் இதை போட்டுக்குருவோம். இப்போ இதுக்கு தேவையான சீனி போட்டுக்கிறோம்ப்பா. இப்போ நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம பத்தாட்டுனா நம்ம அடுத்து போட்டுக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான பால் இருப்பா, பசும்பால் தான், அதை ஊற்றி நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ இதை அரைச்சிட்டு பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோம்ப்பா. நம்ம பூஸ்ட் போட மறந்துட்டோம். இப்போ பூஸ்ட் இது போட்டுக்குவோம். நாலு ஸ்பூன் தானே சீனி போட்டிருக்கோம். நம்மளுக்கு வந்து சீனி வந்து கம்மியாக இருந்துச்சு. இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிடுவோம். இந்த அளவுக்கு வந்துப்பா மூணு பேர் குடிக்கலாம்ப்பா தாராளமாக. இன்னும் கொஞ்சம் பசும்பால் ஊற்றிக்குவோம். இப்போ இதை குறைய வந்து அரைச்சிட்டு வந்து பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ நம்ம வீட்டில் ஜூஸ் அரைச்சி மாப்பிள்ளை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுப்பா. ஆனால் நாலு பேர் குடிக்கலாம், சரிங்களா? இப்போ எங்கள் வீட்டில் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுப்பா. என் மூஞ்சியை பார்த்துக்கோங்க.
இப்போ செவ்வாழைப்பழம் மாப்பிள்ளை ஜூஸ் எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே பண்ணி கொடுங்கப்பா. நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. நல்லா இருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.